திருமணம் அப்படின்னு சொன்னா ஆண் பெண் பார்க்க வேண்டியது, பெண் பெண்ணை தேட வேண்டியது, மாப்பிள்ளையை தேட வேண்டியது, தாய் தகப்பன் சேர்ந்து கல்யாணத்தை பண்ண வேண்டியது, இதுதான் நம்மளுடைய நடைமுறை. இப்போ மலேசியா சிங்கப்பூர்ல எல்லாம் ஒரு புது சிஸ்டம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ப்ரீ மெரிட்டல் கோர்ஸ் நடத்தி அட்டன் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு ஆலிம் கேட்பாராம்.
ஆமா, பெரிய ஆமா, இத இதுல ரிஜிஸ்ட்ரி இல்லை, மேரேஜ் ரிஜிஸ்ட்ரி இல்லை.
இப்ப நம்ம எப்படி நீங்க ஏற்றுக்கொண்டீர்களா? ஆஹ் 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 அங்க வந்து காதி அவர் வந்து நீங்க அந்த கோர்ஸ் அட்டன் பண்ணீங்களான்னு கேட்பாராமே, அது எதுக்காக அப்படி ஒண்ணு தேவையா?
அந்த இவர் இருப்பார், காதி இருப்பார். அது அது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்லுவாங்க.
ஆஹ் அந்த சர்டிஃபிகேட் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இப்ப இங்க நம்ம ஊர்ல வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் மசூதில இருந்து மாப்பிள்ளைய பத்தி வாங்க சொல்லுவாங்க, அவ்வளவுதானே. அங்க இந்த மாதிரி ஒண்ணு கேள்விப்படுறோமே, அது எதுக்காக?
இப்ப இந்த Marriage Guidance Course அப்படிங்கிற மை ஆரம்ப புள்ளி எதுன்னா தாருல் அர்க்கம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
தாருல் அர்க்கம்னு சொன்னா இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்காண்டி ஒரு அமைப்பு. ரித்வான் அப்துல்லா ஊ அப்படிங்கிற சீனர், மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சப்ளையர் அவரு.
ம். சரி. அல்ஹம்துலில்லாஹ்.
அவர் தலைவராகவும் அதுல ஜுல்பிக் அலி என்ற இஸ்லாத்துக்கு வந்த ஒரு உஸ்தாதாகவும் இருந்து அவரோட இனிஷியேட்டிவ்ல புதிதாக இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்க காதல் கல்யாணம் பண்றாங்க.
ம். ம். ம்.
உதாரணமா இந்தியரோ மலாய் பெண்ணையோ வெள்ளைக்காரங்க விரும்பி கட்டுவாங்க சிங்கப்பூருக்கு வந்தா.
ம். ம். ம்.
அப்ப அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி ஒரு ஒரு மாத கோர்ஸ் நடத்திட்டு திருமணம் சார்ந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கணும்னு அந்த ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினோரு அறிஞர்கள் சேர்ந்து உருவாக்குனதான் முதல் முதலாக அந்த கோர்ஸ்.
சரி. தாருல் அர்க்கம்னுடைய இஸ்லாத்துக்கு வர்றவங்க வந்தவங்க இஸ்லாத்துக்கு.
யாருக்காக வேண்டி? புதிதாக. ஏன்னா அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னண்டா, பிறந்த முஸ்லீம் பிறஞ்சவர் டோட்டல் சப்மிஷன் டு வில்லாதல்லான்னு மீனிங் அதுக்கு முஸ்லீம்ங்கிற வார்த்தைக்கு.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அது வந்து அவருக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறது இவங்களுக்கு தெரியாது.
ஆமா, ஆமா.
அப்ப பத்து தலைப்புகள், ஒண்ணு ரெண்டு இல்ல, பத்து நா பத்து சண்டேஸ் நாங்க நடத்துறது.
ஆ. சரி. நடத்துவீங்க. ஆ.
அப்ப என்னையும் ஐடென்டிஃபை பண்ணாங்க, நான் சரின்னு சொன்னேன். அப்புறம் ட்ரைனிங் யாரு, மார்க் அறிஞர்ல ஒரு சீனர் கொடுக்குறாரு.
ம், ம்.
ஒரு தலைப்பை எப்படி கையாளுவது, ஃபெசிலிட்டேட்டர் ட்ரைனிங்.
அது சரி.
ஃபெசிலிட்டேட்டர்னா என்ன தெரியுமா? ஒரு சப்ஜெக்டை புரிந்து கொள்ள உதவுவர் ஃபெசிலிட்டேட்டர்.
அது சரி. ஃபெசிலிடேட் பண்றவர். ஆ, ஆ.
டீச்சர் இல்ல, ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை புரிந்து கொள்ள உதவுவர்.
உதவி செய்யக்கூடியவர்.
மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்தாரு.
சரி.
அதன் பிறகு நடத்தி காமிக்க சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணாங்க. பேசிக் மெட்டீரியலை வச்சுக்கிட்டு நம்ம டெவலப் பண்ணணும்.
கரெக்ட்.
அதான் அந்த ஃபெசிலிட்டேட்டர். அவங்க மினிமம் மெட்டீரியல் ஓஎஸ்பி ப்ராஜெக்ட்.
ம். கொடுத்துருவாங்க.
அப்போலாம் அந்த மல்டிமீடியாலாம் கிடையாது.
ம், ம்.
சரி, நடத்தணும்.
ஆமா, கிடையாது.
இது நடத்தும் போது இஸ்லா முஸ்லீமா பிறந்தவங்க எல்லாம் பாக்குறாங்க எல்லாம், என்னடா இது நமக்கு ஒண்ணுமே தெரியாது, இவ்வளவு விஷயம் இருக்குது.
ம். சரி, அது இவ்வளோ விஷயம் இருக்குதா?
நானும் அப்படித்தான் பார்த்தேன். நான் ஏன் சும்மா சொல்லணும், எனக்கு அதெல்லாம் தெரியுமா? முத முதல்ல போய் அதை பார்க்கும்போது என்னடா இது, இப்படி ஒரு அற்புதமா மார்க்கம், இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இதெல்லாம் நமக்கு ஒரு இப்ப காவாசி அரைவாசி கூட தெரியாத, இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சென்றடைன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், அது தமிழ்ல ஒரு சகோதரர்கிட்ட சொல்லி எழுத மொழிபெயர்க்க சொல்லி அதை சம்மரைஸ் பண்ணி அதை நம்ம கல்ச்சருக்கு மாற்றி மணக்கு மணவாழ்னு ஒரு நூலை கொண்டு வந்து ஐஎஃப்டியில முத இது எல்லாம் வித்து போச்சு.
ம். ம், ம். சரி. ம். ஆ. ம்.
ரெண்டாவது இதுல இப்ப கேஸ் ஸ்டடிஸ்லாம் நான் நிறைய சேர்த்துட்டேன். குழந்தை வளர்ப்புல, விட்டு கொடுத்தல்ல, அதிகரித்து வரும் விவாகரத்துக்கு என்ன தீர்வுன்னு பதினஞ்சுக்கு உண்மையான கேஸ் ஸ்டடிஸ் போட்டு அதுக்கு காரணம் என்ன, ஏற்ப விளைவு என்ன, எப்படி தவிர்க்கலாம்னு படிப்பினை போட்டிருக்கேன்.
ஓ. ம். ம். அது சமரசத்துல வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஆ ஆமா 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 அது தொடரா எழுதுனேன்.
அந்த அந்த விவாகரத்து சம்பந்தமா தொடர் தொடரா வந்து. ஆ.
அதையும் இந்த கடைசியா அதுல இந்த புது புக்கில் கொண்டு வந்துட்டேன் ரெண்டாம் பதிப்புல.
ம்.
சரி, இப்ப அது ஒரு முழுமையான நூல், இதை வச்சு செய்யலாம்.
ம்.
சரி, இப்படி இந்த இந்த கோர்ஸை பத்தி இவங்க சொன்னாங்க, உண்மைதான். அப்ப பத்து வாரம் நடந்ததுல நான் ஒரு மூ மூணு வாரத்துல ஒரு வாரம் நடத்துவேன், ரெண்டு வாரம் ஸ்டாண்ட் பைல இருப்பேன். அவங்க வரலன்னா நடத்துவேன். அது அட்ஜஸ்ட்மெண்ட் மேரேஜ், வந்து குழந்தை வளர்ப்பு.
ஆ. ம்.
இப்படித்தான் அந்த கோர்ஸ் உடைய உங்களுக்கு இந்த ஃபவுண்டேஷன் தெரிஞ்சாதான் மற்றதை சொல்ல முடியும்.
ஆரம்பம். சரி சரி.
அப்புறம் முஸ்லிம்களுக்கு நடத்த ஆரம்பிச்சாங்க.
ம்.
பத்து வாரம் தொடர்ந்து வராம ஆப்சென்ட் ஆகுறதுன்னு சொன்னாங்க.
ம்.
ரெண்டு முழு நாள் ஆக்குனாங்க.
சரி.
அப்புறம் ஒரு நாள் ஆக்கி பிரயோஜனம் இல்லை. நான் சென்னையில நடத்தும் போது எல்லாரும் ஃபீட்பேக் என்னன்னா, நீங்க ரெண்டு நாள் எங்களுக்கு இங்கே அவுட்டர்ல வச்சு நடத்துங்கன்னு சொன்னாங்க.
பத்தாயிரம். ம்.
நம்ம எம்பிஆர் இருக்கிற அப்துல் ரஹ்மான், ரியாஸ் ரிஜியா ரியாஜி அவங்க, கான்பாக்கவி, நாங்கெல்லாம் டீமா சேர்ந்து நடத்தினோம்.
ஆ. ம். ஆ. அதான்.
ஆமா, அப்படி ரிசோர்ஸ் பர்சன்ங்கிறவங்க துறை சார்ந்த அறிஞராக இருந்தால் தான் அந்த துறையை பத்தி அவங்களுக்கு தெரியும்.
ம். சரி. ம்.
ஃபைனான்ஸ்னா அவங்களுக்கு வந்து சிங்கப்பூர்ல மலேசியாவில் சரியா போட்டிருக்க அந்த லாயரு இது தலாக்கை பத்தி நடத்துவாங்க, சட்டங்களை விளக்குவாங்க, குழந்தை வளர்ப்புல வந்து கொஞ்சம் இந்த சைக்காலஜி தெரிஞ்சு நடத்துவாங்க.
ம். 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 ம்.
இப்படிலாம் நம்ம நடத்தணும். இப்ப நான் அந்த புக்கை வெளியிட்ட பிறகு பரவலாச்சு அவேர்னஸ் இந்தியாவில், இலங்கையில. ஒரு தலைப்பு அரை நாள்ல ஒரு டீ இன்டர்வல நடத்தும் மூணு மணி நேரம்.
ம்.
அப்ப கேள்வி பதில் இருக்கும், நடைமுறை சார்ந்த பிரச்சனை விளக்கம் சொல்லியிருக்கும்.
ம்.
திடீர்னு திருமணத்தை பத்தி அவேர்னஸ் வந்துருச்சா? அப்படி இல்லை.
ம். ம்.
இதை இதை உண்மையிலேயே விளங்கி செஞ்சாங்கன்னா அந்த பயன் முழு பயன் அடையணும்னு சொன்னா அதை முறைப்படுத்தி முறையாக நடத்துனீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதுக்குள்ள வேலை.
அது சரி. ம்.
ஏண்டா இஸ்லாம்ங்கிறது ஒரு முழுமையான வாழ்க்கை திட்டம். குழந்தை பழகர் வந்து மரணிக்கிற வரைக்கும்.
ஆமா, ஆமா.
அதுல இடையில ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றோம்னு சொன்னா அது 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 ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
ஒருவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போறதுக்கு முன்னால இது வந்து திருமணத்துக்கு முன்னால கம்பல்சரி ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆ.
அது சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணும்.
கண்டிப்பாங்க.
ஏன் சொன்னா இந்த இது தெரிஞ்சுன்னாக்கா அடுத்தாப்புல அவங்க அந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ. ம். ம். அது சரி.
தேவையெல்லாம் கடன் வாங்கக்கூடாது, ஃபேமிலி ஷூரா பண்ணணும், விட்டு கொடுக்கறது எப்படி மேஜர் மைனர் இது தலாக்குன்னா அழகான முறையில் பண்ணிக்கணும்.
ம். ம்.
ஒருத்தரை ஒருத்தர் வந்து தப்பா பேசிடக்கூடாது, பிள்ளைகளோட இது பாதிக்கப்படும்.
பேச நாளைக்கு பிரிஞ்சா கூட நல்ல விதமா பிரிங்க.
ஆஹ் அந்த ஆமா அதை அதை கொஞ்சம் விரிவா அழகா விரிவா உதாரணங்களோட வந்து சகாபாக்களோட வாழ்க்கை நடந்த சம்பவங்கள்லாம் சேர்த்து நம்ம சொல்லும் போது வாழும் உதாரணத்தை சொல்லலாம்.
குரான்ல அதான் நல்லா சொல்றான். நீங்க ம். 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 அதான்.
எல்லாம் சொல்லி குழந்தை வளர்ப்பு எல்லாம் வந்துடும்.
ம்.
கம்ப்ளீட் அந்த இது சைக்கிள் வந்துடும்.
ஆ.
திருமணத்தை தொடர்ந்து நம்ம புள்ள வந்து பிறக்கிற வரைக்கும் திருமணத்துக்கு, அதாவது தீமுன்னு சொல்லுவேன் நான், திருமணத்திற்கு முன் ரெண்டு சாப்டரு, திருமணத்துக்கு பின் குழந்தை வளர்ப்பு.
ம். அதான். ம். முன்பு பின்னாடி. ஆ. அது சரி. ஆ.
அது ரொம்ப அற்புதமானது.
நம்ம வந்து அது முறையா நடத்துறதுக்கு பயிற்சி கொடுக்கணும் கொடுக்கலாம். இப்ப நம்ம ரெண்டு ஊர்ல நடத்தணும் அறிமுகமாக மூணு மணி நேரம்.
ம்.
இப்ப நம்ம அங்கெல்லாம் கேட்டிருக்காங்க ஆர்வமா ரெண்டு நாள் நடத்துங்கன்ட்டு.
இன்ஷா அல்லாஹ்.
வரக்கூடிய காலத்தில் நடத்தி நம்ம வேண்டாம் ஒரு டிவியில போடுவோம். உங்களுக்கு இப்படி இப்படி நடக்கும்போது அதோடைய முழு பயன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இப்போ அதை வந்து கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க அங்க.
ஆமா ஆமா, சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
ஆமா. இப்போ இது எத்தனை வருஷமா நடக்குது?
இது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா ஆச்சு ஆரம்பிச்சு.
ஆரம்பி ஆமா,
இது ஆக்சுவலா கைடன்ஸ் கோர்ஸ், அதாவது திருமண வாழ்க்கைக்கு சம்பந்தமாக வழிகாட்டி.
வழிகாட்டுதல், அவ்வளவுதான்.